எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் Santhosh, TN 34 TK Kumar, Indian spark. நான் வந்து இங்கே மேட்டூரில் ஒரு முனியப்பன் கோயிலுக்கு வந்திருந்தேன். வந்து பார்த்துருக்கும்போது இங்கே பக்தி சேனலுங்கிறவங்க வந்து நல்லா பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்துட்டு, சரி அதில் ஒரு பக்தி பாட்டு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் பாடலாமான்னு கேட்டுட்டு அவங்கள்ட்ட கேட்டு நான் பாடலான்னு ஒரு ஐடியாவில் நான் பாடுறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கவங்க லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து பக்தி சேனலுங்கிறத வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லாருமே. தயவு செஞ்சு எல்லாருமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை வந்து இவங்க வந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் பக்தி சேனலை முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட டேலண்ட், என்னைய மாதிரி யார் யார் டேலண்ட் சாமி சம்மந்தப்பட்டது பாட்டு பாடுற விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு. அதனால் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கவங்க கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணி எல்லாருமே கண்டிப்பாக வந்து க்ரோ ஆகி முன்னாடி முன்னாடி வரத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேவாங்க. நான் முருகனோட பாட்டு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கனால முருகனோட பாட்டு பாடலான்னு விருப்பப்பட்டு முருகன் பாட்டை உங்கள் முன்னாடி சமர்ப்பிக்கிறேன். நான் ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ரேப் டைப்பில் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நான் பண்ணுறேன். Start that. Murugappa Murugappa முற்றிலும் உன்னை அருளத்தான் வருகின்றேன் வருகின்றேன் பக்த.